MGR TV யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக பொதுக்குழு வழக்கில் இன்று உச்சநீதிமன்றத்தில் எடப்பாடி வைத்த முக்கியமான கோரிக்கை ஒன்று நிராகரிக்கப்பட்டிருக்கு. அதிமுக பொதுக்குழுவிற்கு எதிராக பன்னீர்செல்வம் மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. ஜூலை பதினொன்றாம் தேதி அதிமுக பொதுக்குழு நடந்துச்சு. இந்த பொதுக்குழு சட்டவிரோதமாக கூடியதாக பன்னீர்செல்வம் ஆதரவாளர் வைரமுத்து உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. இதில் தனி நீதிபதி அமர்வு பொதுக்குழு கூடியது தவறு என்று தீர்ப்பு வழங்கினார். இதை எதிர்த்து எடப்பாடி தரப்பு செய்த மேல்முறையீட்டில் உயர்நீதிமன்றம் இரட்டை நீதிபதி அமர்வு பொதுக்குழு கூடியது சரிதான் என்று தீர்ப்பு வழங்கினார்கள். இந்த பொதுக்குழு செல்லாது என்று அறிவிக்க கோரி ஓபிஎஸோட ஆதரவாளர் வைரமுத்து என்பவர் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. இந்த வழக்கில் ஓ பன்னீர்செல்வமும் ஒரு மனுதாரராக சேர்ந்திருக்காரு. இந்த பொதுக்குழு செல்லும் அப்படின்னு உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு எதிராக பன்னீர்செல்வம் உச்ச நீதிமன்றத்திற்கு போயிருக்காரு. கடைசியாக கடந்த செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகள் எம் ஆர் ஷா, கிருஷ்ணா முராரி அமர்வில் விசாரணைக்கு வந்துச்சு. அப்போது அதிமுகவில் பொதுச் செயலாளர் தேர்தல் நடத்த தடை விதிச்சிட்டாங்க. அதே போல் கட்சியில் மாற்றங்கள் செய்யவும் தடை செஞ்சிட்டாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு அதிமுக பொதுக்குழு வழக்கு வேறு அமர்வுக்கு மாற்றப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் எம் ஆர் ஷா, கிருஷ்ணா முராரி அமர்வில் விசாரணை செய்யப்பட்டு வந்துச்சு. தற்போது வழக்கு நீதிபதிகள் தினேஷ் மகேஸ்வரி, சுதான்ஷு துலியா அமர்விற்கு மாற்றப்பட்டிருக்கு. இந்த நிலையில் புதிய அமர்வுக்கு மாற்றப்பட்டவுடன் வழக்கு விசாரணை உடனடியாக தொடங்கிடுச்சு. அதிமுக பொதுக்குழு வழக்கில் இன்று உச்சநீதிமன்றத்தில் எடப்பாடி வைத்த முக்கியமான கோரிக்கை ஒன்று நிராகரிக்கப்பட்டிருக்கு. அதன்படி இன்று வழக்கில் எடப்பாடி பழனிசாமி தரப்பு வழக்கறிஞர் இந்த வழக்கு நீண்ட காலமாக நிலுவையிலே இருக்கு, இது பொதுக்குழு மூலம் எடுக்கப்பட்ட முடிவு, பெரும்பான்மை உறுப்பினர்கள் எடுத்த முடிவு, அதனால் வழக்கை உடனடியாக விசாரிக்க வேணும், வழக்கில் உடனடியாக தீர்வு கிடைக்க வேண்டும், இதனால் கட்சி செயல்பாடுகள் முடங்கும் நிலை ஏற்பட்டிருக்கு, எனவே இன்றே வழக்கு விசாரணை தொடங்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டு கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுப்பதில் இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கு. இவர் இந்த வழக்கை விரைந்து விசாரிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். ஆனால் இதற்கு ஓ பன்னீர்செல்வம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. இன்று ஓ பன்னீர்செல்வமும் பதில் மனு தாக்கல் செய்திருக்க வேண்டும். வழக்கில் தன்னுடைய நிலைப்பாடு பற்றி அவரும் பதில் மனு தாக்கல் செய்திருக்க வேண்டும். ஆனால் இன்று ஓ பன்னீர்செல்வம் பதில் மனு தாக்கல் செய்யலை. மாறாக பதில் மனு தாக்கல் செய்வதற்கு கூடுதல் நேரம் கேட்டார்.
ஒரு வாரம் கூடுதல் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வச்சார். இரண்டு பேருடைய கோரிக்கையும் இன்று நீதிபதிகள் முன் வைக்கப்பட்டது. இதில் எடப்பாடி பழனிசாமியோட கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. ஓ பன்னீர்செல்வத்தின் கோரிக்கை ஏற்கப்பட்டது. ஒரு வாரத்திற்குள்ள பன்னீர்செல்வம் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. அதே போல வழக்கு முப்பதாம் தேதி இந்த மாதம் விசாரிக்கப்படும்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த வழக்கு தற்போது எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. கட்சியில் எந்த முடிவையும் எடுக்க முடியாத அளவுக்கு அவரோட கைகள் கட்டப்பட்டிருக்கு. மேலும் பல அரசியல் செய்திகளை அறிந்து கொள்ள mgr tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.